கடந்த இருபத்தெட்டாம் தேதியோட தலைவர் பதவி வந்து நிறைவடையுது. இப்போ இருக்கிற மாவட்ட தலைவர்களுக்கோ மாவட்ட செயலாளர்களுக்கோ இல்லை எந்த அதிகாரமும் வந்து இப்போ வந்து anbumani க்கு வந்து கிடையாது. அடுத்து தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை வந்து நிறுவனருக்கு தான் வந்து பைலால வந்து இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னிய சங்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர பாட்டாளி மக்கள் கட்சின்றது தனி கிடையாது. அரசியல் ஆதாயத்துக்காக வந்து anbumani பின்னாடி போனவங்க எல்லாமே இப்போ வந்து வெளியே நிற்கிறாங்க. இன்னைக்கு கை ஓங்கி இருக்கிறது வந்து ramadoss கிட்ட தான். குருமூர்த்தியோட அஜெண்டா, இன்னி அஜெண்டா வந்து இவங்க இருவருக்குமான சுமூகமான பேச்சுவார்த்தை முடிச்சு எப்படியாவது வந்து கூட்டணிக்கு வந்து பாமக வந்து உறுதிப்படுத்தி ஆகணும்.
வேல்முருகன் அவர்களுடைய உடன் பிறந்த அண்ணன் இப்போ ramadoss சந்திக்கிறாங்க, அதோடைய பொலிட்டிக்கல் மெசேஜ் என்ன?
சாதிப்பற்று, இவங்க எங்கே இருந்தாலுமே இவங்களுக்கான சாதிப்பற்று எந்த இடத்துலையும் வந்து இவங்களை விட்டு போகலன்னு தான் பார்க்கணும். ஜெகத் ரட்சகன் வந்து திமுகவோட அமைச்சராக இருக்காரு, ஆனால் ramadoss காலில் விழுறாருல. வேல்முருகன் வந்து டிஎம்கே அலைன்ஸ்ல இருக்கிறதுனால எப்படியாவது வந்து பாமக வந்து டிஎம்கேவோட கூட்டிட்டு வர்றதுக்கான அஜெண்டாவும் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம்.
சரி, பதினொன்றாவது மினிமம் ஒதுக்கி ஆகணும்.
குறைஞ்சது பதினஞ்சு சீட்டாவது வந்து பாமக கொடுக்கும். ரெண்டாவது சமூகமாக நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா பாமகவோட பலமான கட்சியா அல்லது விடுதலை சிறுத்தைகள் பலமான கட்சியா அப்படிங்கிறது பாமக தான் இருக்கு.
நிரூபிக்கப்பட்ட ஓட்டு வங்கி பாமக தான்.
அப்போ திமுகவோட அரசியல் கணக்கு என்னவா இருக்கும்?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் Elamaran சார்.
வணக்கம்.
இன்னைக்கு முழுக்க செய்தி ஊடகங்கள் முழுக்க இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கிறது ஒரு பக்கம் தக்லை படம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, இன்னொரு பக்கம் மருத்துவர் ramadoss அவர்களை சந்திக்க இன்னைக்கு anbumani போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் anbumani அவர்களும் ramadoss அவர்களும் சந்தித்ததாக தான் பேசியதாகலாம் ஒரு பக்கம் செய்திகள் வருது. ஒரு மூன்று மாதமாக வெடிக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தை ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தெல்லாம் பேசியிருக்கவே முடியாது, அவர் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் முதல்ல குருமூர்த்தி அதெல்லாம் பின்னாடி வரும். முதல்ல ramadoss உம் anbumani யும் சந்தித்தது அப்படிங்கிறது உண்மையா?
உண்மை. இதில் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தெட்டாம் தேதியோட தலைவர் பதவி வந்து நிறைவடையுது. யாருக்கு? anbumani ramadoss க்கு வந்து நிறைவடைஞ்சிடுச்சு. இன்ன இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த மற்ற கட்சிகள் இல்லாமல் இதில் வந்து பைலால் என்னவா இருக்குன்னா நிறுவனர் தான் வந்து அடுத்து தே தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை வந்து நிறுவனருக்கு தான் வந்து பைலால வந்து இருக்குது. இப்போ அடுத்து பொதுக்குழுவை கூட்டி நிறுவ யார் வந்து அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்க முடியுங்கிறத வந்து ramadoss தான் வந்து முடிவு பண்ணுவார். இப்போ இருக்கிற மாவட்ட தலைவர்களுக்கோ மாவட்ட செயலாளர்களுக்கோ இல்லை எந்த அதிகாரமும் வந்து இப்போ வந்து anbumani க்கு வந்து கிடையாது. திருப்பி பொதுக்குழு கூட்டி யாரை வந்து தலைவராக நியமிக்க முடியும் அப்படின்னு என்ற இடத்துல வந்து ramadoss கை இந்த இடத்துல ஓங்கி இருக்கிறதுனால நிச்சயம் வந்து anbumani ramadoss வந்து இவருக்கு பின்னாடி தான் வர வேண்டியிருக்கும். ஒரு போட்டி பொதுக்குழுவை உருவாக்குறதுக்கான சூழ்நிலை தான் வந்து இது. அவருக்கு வந்து இது மகிழ்ச்சியான விஷயம் தான். வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னிய சங்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர பாட்டாளி மக்கள் கட்சின்றது தனி கிடையாது. அப்போ வன்னிய சங்கங்கள் எல்லாமே வந்து ramadoss பின்னாடி வந்து நிற்கிறாங்க.
ம்
அரசியல் ஆதாயத்துக்காக வந்து anbumani பின்னாடி போனவங்க எல்லாமே இப்போ வந்து வெளியே நிற்கிறாங்க. வேற வழியே கிடையாது. இன்னைக்கு கை ஓங்கி இருக்கிறது வந்து ramadoss கிட்ட தான். இன்னைக்கு அவங்க சந்திச்ச நிகழ்வு கூட வந்து முழுமையடையில அவர் வந்து வெளியேறி தான் போனாரே தவிர ஒரு மகிழ்ச்சியான தகவல் எதுவுமே வந்து வரல.
இல்லை, அப்போது ramadoss அவர்களுக்கும் anbumani அவர்களுக்கும் இந்த பிரச்சனைங்கிறது ஒரு சுமூகத்தை நோக்கி நகரலை. இன்னைய சந்திப்போம்.
இல்லை, சுமூகம்ங்கிறது என்னன்னா பாஜகவோட கூட்டணி போறது தான் சுமூகமா முடியும்னு பாக்குறாங்க.
ம்
இன்னைக்கு இன்னைக்கு நடந்த எல்லா நிகழ்வும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு எல்லாமே பாஜகவோட கூட்டணியா போகிறதுக்கு வந்து anbumani வந்து விரும்புறாருங்க. பாஜக கூட்டணி போகக்கூடாதுங்கிறதுல வந்து ramadoss வந்து நிலையா இருக்காருங்க. இது ரெண்டு விஷயம் தான் வந்து இவங்களுக்கான பிரச்சனையே. ரெண்டாவது, யாருக்கு அதிகாரம்ங்கிறதுல இருந்து பாத்தீங்கன்னா நான் எடுக்கிற முடிவை நீங்க கட்டுப்படணும் அப்படின்னு வந்து anbumani நினைக்கிறாருங்க. ramadoss நான் தான் நிறுவனம், நான் தான் வந்து வந்து முடிவெடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் பக்கம் நிற்கிறாரு. இது கூட்டணி பிரச்சனையை தொடங்கி குடும்ப பிரச்சனையாகி இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்து நிற்குது.
சரி, இப்போ இதில் முக்கியமானது என்னென்னா குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் யாருன்றது நமக்கு தெரியும். தமிழக அரசியலில் குருமூர்த்தி வந்து ஓபிஎஸ்ஸை கை வச்சார். நீங்கள் ஓபிஎஸோடைய அரசியல் என்னன்றதை பார்த்தோம். அடுத்து சசிகலான்னு கை வச்சார். இப்போ சசிகலாவுடைய அரசியல் நிலைமை என்னன்றதை பார்த்துருக்கோம். இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி ramadoss அவர்களை சந்திச்சு சந்திக்கிறதுக்கும் கூட சைதை துரைசாமி வந்திருக்கிறதுக்கும் என்ன காரணமாக இருக்கும்?
அதிமுக ஏற்கனவே வந்து பிஜேபியோட வந்து இணைஞ்சிச்சு. சைதை துரைசாமி ஏற்கனவே வந்து அதிமுகல இருக்காரு. குருமூர்த்தி வந்து இந்த ஒரு நிறுவனம் கிடையாது, பல நிறுவனங்களுக்கு வந்து ஆடிட்டரா இருக்காருங்க. அவர் ஒரு அரசியல் புரோக்கர் தான். எல்லாரையும் வந்து இணைச்சி பேசுறது, எல்லாரையும் வந்து பாலமாக இணைக்கிறது, லாபி பண்ணுறது, இதுதான் அவரோட முழு நேர தொழில். அவர் எங்கெல்லாம் போயிட்டு தான் ஒரு பெரிய ஆளுங்கிற பிம்பத்தை காட்டுறது. குறிப்பாக வந்து அமித்ஷாவோட நேரடி ஆலோசகராக வந்து இங்கே இருக்காரு. கடந்த முறை அமித்ஷா இங்கே வரும்போதே கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து அந்த டெஸ்க்குக்கு வரணும்னு சொல்லிட்டு அஜெண்டா. ஆனால் அது எதுவுமே போன தடவை வந்து நடக்கல. இபிஎஸ் தவிர யாருமே வந்து போன தடவை வரல. அப்போ இந்த முறை அமித்ஷா எட்டாம் தேதி சென்னை வரும்பொழுது நிச்சயம் கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து அங்கே வந்தாகணுன்ற தேவை இருக்கு. இந்த இடத்துல வந்து குருமூர்த்தியோட அஜெண்டா, இன்னி அஜெண்டா வந்து இவங்க இருவருக்குமான சுமூகமான பேச்சுவார்த்தை முடிச்சு எப்படியாவது வந்து கூட்டணிக்கு வந்து பாமக வந்து உறுதிப்படுத்தி ஆகணும். அதுக்கு தான் இன்னைக்கு நடந்த விஷயங்கள். அவர் இன்னைக்கு வந்து தான் தான் லாஸ்ட்டாக ஒரு ட்ராமா கூட பண்ணாரு. anbumani எனக்கு வந்ததே தெரியாதுன்னுலாம் வந்துட்டு சொன்னாருங்க. அதெல்லாம் வந்து சும்மா anbumani அனுப்புனதே வந்து குருமூர்த்தி தான்.
அப்போது இது பின்னாடி பாஜக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
பின்னாடி கிடையாது. நான் தான் அன்றைக்கே சொல்கிறேன் இல்லைங்களா, நேரடியாக பாஜக கிட்ட வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அடகு வச்சாச்சு. இன்னைக்கு முதலாளியா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாஜக இயக்கிறது வந்து ramadoss க்கு வந்து பிடிக்காம இருக்கு. அதுதான் நேரடியான விஷயமே.
ம் ம்
அவங்க அவங்க வளைஞ்ச கொடுக்குற எல்லா விஷயத்துக்கும் வந்து வளைஞ்சு போறதை வந்து பாட்ட ramadoss வந்து விரும்பாதது தான் இதனோட விஷயமே.
ம்
anbumani வந்து ஒரு அடுத்து நம்மளுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டோ இல்லை அடுத்து வந்து இன்னும் ஒரு நான்கு வருடங்கள்ல வந்து மத்திய இடத்துல வந்து பாஜக இருக்காங்க, இவங்களோட வந்து நம்ம தொடர்ச்சியா பயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு anbumani வந்து விரும்புறாருங்க. அது ramadoss க்கு பிடிக்கல.
இல்லை, ramadoss க்கு வந்து பாஜக எதிர்ப்புங்கிறது ஒரு காரணமாக இருக்குமா?
இயங்குறது
இல்லைன்னா பாஜக கூட்டணியாக, பாஜக அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் அது என் மூலமாக நடக்கணுங்கிறது காரணமாக இருக்குமா?
ரெண்டுமே காரணம் தான். இயக்கிற அதிகார முடிவு வந்து நான் சொல்றது தான் நடக்கணும். நான் பல மேடைகளில் அவர் பேசுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானுங்கிறது வந்து அவருக்கு வந்து மேலோங்கி இருக்கு. அப்போ நான் சொல்றது தான் செய்யணுங்கிறதுல வந்து அவருக்கு வந்து நிச்சயமாக வந்து விருப்பம் இருக்கு. நான் சொல்றது நடக்கணும், அவர் ஒரு அரசியல் கணக்கு வச்சிருக்காரு, அது நடக்கணும்னு சொல்லிட்டு அவர் விரும்புறாருங்க. அது நடக்காத போதும் போது இந்த முட்டல் மோதல் இது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
இப்போ இன்னொன்று என்னென்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் நேற்று நம்ம சில விஷயங்கள்லாம் பேசணும். ஏற்கனவே வேல்முருகன் அவர்கள் பாமகலேருந்து வெளியே வந்தவர், அதான் பார்க்கப்ப பார்த்தோம், இதெல்லாம் பற்றி நம்ம பேசியிருக்கோம். நேற்று வேல்முருகனுடைய உடன் பிறந்த அண்ணன் வந்து மருத்துவர் ramadoss அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. இப்போது பாமகங்கிறது ஒரு பிளவுபட்டு நிற்கக்கூடிய இந்த சூழலில் வேல்முருகனுடைய அண்ணன் போய் ramadoss அவர்களை சந்திக்கிறது மூலிமா அது ஒரு பேசும் பொருளாக மாறுது. எங்கே ramadoss அவர்கள் வேல்முருகனோட ஒரு அணி சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கப்படுது. இப்போ வேல்முருகன் அவர்களுடைய உடன் பிறந்த அண்ணன் இப்போ ramadoss சந்திக்கிறாங்க, அதோடைய பொலிட்டிக்கல் மெசேஜ் என்ன?
சாதிப்பற்று, இவங்க எங்கே இருந்தாலுமே இவங்களுக்கான சாதிப்பற்று எந்த இடத்துலையும் வந்து இவங்களை விட்டு போகலன்னு தான் பார்க்கணும். ஜெகத் ரட்சகன் வந்து திமுகவோட அமைச்சராக இருக்காரு. ஆனால் ramadoss காலில் விழுறாருல, சாதி பாசம் இருக்குல்ல. இவங்களுக்கு ஒன்றுபட்ட வன்னியர் சங்கம் வந்து பிரியக்கூடாதுன்றதுல வந்து இவங்க வந்து தெளிவாக இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளா இருக்கணுங்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து அந்த விருப்பம் வந்து எப்போவுமே இருக்குது. இன்னைக்கு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்து அவர் வந்து தமிழ் தேசிய அரசியல், முற்போக்கு அரசியல் எது பேசலாம கூட அவரோட சாதிய பின்புலத்தை வெளில விட்டுட்டு வெளியே வந்து பேச முடியாது. அவரோட பலமாக அந்த சாதியை தான் வந்து கருதுறாரு. பாமகலேருந்து ஒரு வாரம் விலகுனவங்க யாராக இருந்தாலும் அடுத்து சேரக்கூடிய இடமா எது இருக்கணும்னா வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியாக தான் இருக்கணுன்றத வந்து வந்து விருப்பம் இருக்குது. இன்னைக்கு போய் பேசுறது கூட என்னன்னா, சாதியாக நம்ம பிரிஞ்சுட்டோம்னா எல்லாரும் உள்ளே வந்துருவாங்க. இவர் தனி கட்சி நடத்துறாரு, இவரோட இலக்கு என்னது, நம்ம வந்து ஒரு அரசியல் விடுதலை அடையணும், இதுதான் இவரோட இலக்கா இருக்கணும். ஆனால் இன்னைக்கு போயிட்டு இவங்க கட்சிக்குள்ள நடக்க எந்த கட்சியை விட்டு பிரிஞ்சு வந்தாரோ அந்த கட்சிக்கு வந்து தூதுவர் குழுவா சமாதான குழுவா போய் செயல்பட வேண்டிய தேவை என்ன இருக்கு? சாதி பாசம் தானே, வேற என்ன இருக்குது இதுல?
அதில் நீ அப்படி ஒரு கணக்கு இருக்கும், சமாதானத்துக்கான பேச்சுவார்த்தை இருக்கும்னு.
சமாதானம் தான், சமாதானம் தான். தம் அதாவது என்னன்னா இவங்களுக்கு இன்னொரு அஜெண்டாவும் கொடுக்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு இவர் டிஎம்கே அலையன்ஸ்ல இருக்கிறதுனால, வேல்முருகன் வந்து டிஎம்கே அலையன்ஸ்ல இருக்கிறதுனால எப்படியாவது வந்து பாமக வந்து டிஎம்கேவோட கூட்டிட்டு வர்றதுக்கான அஜெண்டாவும் இவர் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சாதி பாசம் வந்து இவங்களுக்கு நிறையவே வந்து இருக்கு.
இப்போ இன்னும் நான் இப்போ ராம் இப்போ வேல்முருகன் அவர்கள் கூட ப்ரெஸ் மீட்டை சொல்லும்போது, நாங்கள் வந்து மரியாதை நிமித்தமாக தான் என்னுடைய அண்ணன் போய் செஞ்சார், நான் இப்போ நான் போய் செஞ்சால் அது அரசியலாக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை போய் பார்த்தோன்னா anbumani அவர்களும் வேல்முருகனை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. எனக்கு வந்து அப்படி கட்சிக்குள்ளே வந்து ஒரு தனி anbumani ஐயாவுக்கு எதிராக, சின்னையாவுக்கு எதிராக ஒரு உருவாக்குறதெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் நம்மளோட ம மரியாதையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வேல்முருகன் போய் ramadoss சந்திச்சோன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு பார்வை திமுக கூட்டணி நோக்கி இவங்க போயிடுவாங்களோ, அந்த நிலையில் இது உடனடியாக நடந்த குருமூர்த்தியோட மீட்டாக இருக்குமா?
நிச்சயமா இருக்கும். அதான் சொல்றீங்களே, இந்த கூட்டணி வந்து உறுதிப்படுத்தணும். ரெண்டாவது இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, இது வந்து அரசியலுக்காக நாங்கள் போகலன்னு சொல்லிட்டு. ஏங்க ஒருத்தங்களை ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறீங்கன்னா எதுக்கு போய் பார்ப்பீங்க?
உடம்பு சரியில்லைன்னு தான் போய் பார்ப்பீங்க. இல்லை அந்த வழியாக வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னால் நான் போய் பார்ப்பீங்க. அத்தனை நாள் பார்க்காதவன் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் வந்து ஏன் பார்க்கணும்? அப்போ இவங்க போய் பார்க்குறது எல்லாமே தேர்தல் கணக்கு தான். இதில் வந்து வேற எந்த கணக்கும் கிடையாது. திமுகக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தேமுதிக திமுக அலைன்ஸுக்கு வந்து ஏறக்குறைய வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்து மிச்சம் இருக்கிறது வந்து பாமக தான். விடுதலை சிறுத்தைகளும் அதுக்கு ஏறக்குறைய வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இடதுசாரி சிந்தனையாளராக இருந்தாங்க, இன்னைக்கு வந்து வலதுசாரி சிந்தனையாளராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் வந்து இன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. அப்போ இவங்களோட எண்ணங்கள் முழுக்கவே என்ன இருக்குன்னா, பிஜேபி கிட்ட கட்சியை வந்து அடகு வச்சாச்சு. இதுல வந்து மீள்றதுக்கு வந்து ramadoss ஐயா அவர்கள் வந்து முயற்சிட்டு இருக்காரு. சின்னையா வந்து பிஜேபி கூடயே தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே ஸ்டாண்ட்ல வந்து நிற்கிறார். இதுதான் இதனோட நிலைப்பாடு.
ம்
இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலைப்பாடு பிரகாரம் சின்னையாக்கு எப்படியாச்சும் பிஜேபி பக்கம் போயிடணும், பெரிய ஐயா எப்படியாவது வந்து டிஎம்கே பக்கம் வந்துடணும்னு பார்க்குறாரு.
டிஎம்கே சைட்டில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? திமு திருமாவளவன்கிற ஒருவர் இருக்கும்போது பாஜகவோடு பாமகவோடு கூட்டணி எவ்விதத்திலும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் எப்படி பாமக இருக்கிற ஒரு அணியை ஏற்றுக்கொள்வார்?
இங்கே அரசியல்ல எல்லாமே நிகழும். நீங்கள் வந்து ஏற்றுக்க முடியாதுன்னெலாம் நீங்கள் வந்து சொல்ல முடியாது. ரெண்டாவது ஆறு சீட்டு தான் வந்து திருமாவளவனுக்கு வந்து இவங்க ஒதுக்க போகிறாங்க. பாமக வந்து எத்தனை சீட்டு ஒதுக்கணும் இவங்க?
பத்து பதினொன்றாவது மினிமம் ஒதுக்கி ஆகணும்.
குறைஞ்சது பதினஞ்சு சீட்டாவது வந்து பாமக கொடுக்கும். ரெண்டாவது சமூகமாக நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா பாமகவோட பலமான கட்சியா அல்லது விடுதலை சிறுத்தைகள் பலமான கட்சியா அப்படிங்கிறது பாமகவுக்கு தான் இருக்குது.
நிரூபிக்கப்பட்ட ஓட்டு வங்கி பாமக தான்.
அப்போ திமுகவோட அரசியல் கணக்கு என்னவா இருக்குங்க? அப்போ தி
இல்லை, அதை தாண்டி நீங்கள் சொல்கிறது அர்த்தமெட்டிக்காக ரைட்டு. பட் ஆனால் திருமாவளவன் அப்படிங்கிறவர் ஆன்டி பிஜேபிங்கிற ஒரு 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 பொலிட்டிக்கல் ஒரு பாலிடிக்ஸ் தான். இந்த இவ்வளோ விமர்சனங்கள், இவ்வளோ குற்றச்சாட்டுகள், இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இடதுசாரிகள், திருமாவளவன், இரண்டு இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளின்னா அது ஆன்டி பிஜேபி ஒரு பாலிடிக்ஸ் தான். அதனுடைய முகமாக இங்கே திருமாவளவன் அறியப்படும் போது அதனுடைய முகமாக திருமாவளவன் அறியப்படும் போது அவரை விட்டுட்டு திமுக போகிறது அவங்களுடைய கூட்டணியை சிதைக்கிறதுக்கு முக்கிய அச்சாரம் இல்லையா அது?
இன்னைக்கு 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 நாளை காலையில் ramadoss வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. இந்தியாவோட அழிவு பாதைக்கு வந்து பிஜேபி நோ நகர்ந்துட்டு இருக்கு, அதனால் வந்து அந்த அழிவு பாதையை விட்டுட்டு நான் வந்து நேர்மையான ஒரு பாதைக்கு வந்து நான் வந்து மக்கள் நலன் கருதி திமுகவோட சேரன்னு சொல்லிட்டு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டு இன்னைக்கு நாளை காலையில் ramadoss எடுத்தா திருமாவளவன் உள்ளையா வெளிவான்னு வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்க.
இல்லை, ஆன்டி பிஜேபி எடுத்தாலும் திருமாவளவன் பேசக்கூடிய ஆன்டி பிஜேபியும் ramadoss பேசுகிற ஆன்டி பிஜேபி சமமாயிட முடியுமா? எது ஸ்ட்ராங்குன்னு ஒன்று இருக்குல்ல.
இது அதுதான் சொல்றேன் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி யார் அதிகம் பேசுனதுன்னு பார்க்கணும் நம்ம. திருமாவளவனுக்கு முன்னாடி இந்த இந்த அது முன்னாடி இருந்த ஒரு ramadoss இருக்கார் இல்லைங்களா, எண்பதுகளில் தொடக்கத்தில் தொண்ணூறுகளின் தொடக்கத்துலலாம் இருந்த ramadoss இருக்குங்களா, அன்னைக்கு பேசின ramadoss ஸ்டாண்டு இன்னைக்கு எடுத்தா திமுக யார் பக்கம் நிற்கன்னு பார்க்கணும். திமுக பாலிடிக்ஸ் வந்து அரித்மெட்டிக் தானே, யாரோட ஓட்டு வங்கி அதிகம் இருக்கோ அவங்கள தானே இது பண்ணும். ரெண்டாவது இது உள்ளுக்குள்ளேயே ஒரு புகைச்சல் வந்து தொடர்ச்சியாக வந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா எதுவாக இருந்தாலும் திருமா வந்து முன்னாடி நிற்கிறாருன்றது வந்து கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா வந்து திமுகக்கே இருக்கும்.
ம்.
அதனால நாளைக்கு காலையில் ramadoss வந்து ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அப்படின்னா திமுக வந்து வாசல் திறந்து வச்சிருக்கு பாமக உள்ள வர்றதுக்கு. இதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஆத்திய திருமாவளவனை கழட்டி விடுறதுக்குலாம் வந்து திமுக வந்து யோசிக்கலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஜெயிக்கணும், கட்சியை நிலையாக வச்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற இந்த நாலு ஓட்டாலேயோ இல்லை ஆறு, இப்போ இப்போ ஆறு ஆறு கடந்த முறை வந்து ஆறு கொடுத்துருக்காங்க. இந்த முறை திரும்ப திரும்பி அதே ஆறோட நிற்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
குறைந்த பத்து டிமாண்ட் பண்ணுவாங்க.
அப்போ கூட ஒரு நாலு போட்டு வந்து பாமக உள்ள கூட்டு வரதுல வந்து திமுக என்ன பிரச்சனை இருக்க போகுது? இல்லை கூட ஒரு அஞ்சு போட்டு வந்து பாமக வந்து உள்ள அழைச்சிட்டு வரதுலேருந்து திமுக என்ன பிரச்சனை இருக்க போகுது?
ம்.
ஆல்ரெடி வந்து எதிர் அரசியல் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அப்போ ஒருவேளை வந்து அதிமுக பாமகவோட இல்லாமல் போச்சுன்னா வெறும் அதிமுக பிஜேபி கூட்டணி என்ன ஆச்சுங்கிறது நம்ம பார்த்தோங்க. அப்போ அந்த கணக்கு வந்து போடுவாங்கல்ல திமுக, அதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு இல்லைங்களா?
ம்.
இன்னைக்கு திமுகவில் இருக்க பல அமைச்சர்கள் வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க தானே.
இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது காங்கிரஸ் வந்து தேமுதிகவுக்கு கூட்டணி அழைப்பு கொடுக்குறாங்க. ஆல்ரெடி திமுகவில் என்ன, இப்போது திமுக பொறுத்தவரையும் ஒரு பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நூற்றி எழுபது இடங்களையாவது திமுக போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. பாக்கி பாக்கி இருக்கக்கூடிய ஒரு அறுபத்தி நாலு இடங்களுக்குள்ளே மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இருந்த ஏற்கனவே இருந்த அலைன்ஸ் அப்படியே தொடருது. கூடுதலாக மக்கள் நீதி மய்யம் உள்ளே வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது தேமுதிகவை இப்போ கூடுதலாக உள்ளே கொண்டு வராங்க, பாமக உள்ளே கொண்டு வராங்கன்னா அதில் எங்கே பிரித்து கொடுக்கறதுக்கு அங்கே என்ன இருக்குது?
இல்லை, மக்கள் நீதி மய்யத்துக்கு சீட்டு கிடையாது, அது கன்ஃபார்முங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து வெறும் சட்டசபை தேர்தலில் தான் நானும் சொல்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலா? ஓ
சட்டசபை தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்துக்கு வந்து சீட்டு கிடையாது. அதுக்கான ஒரு ஒதுக்கீட்டாக தான் வந்து ஒரு ராஜ்யசபாவுக்கு வந்து அனுப்பி வச்சு அவர் வந்து மேலே இருந்து ஆதரவு தெரிவிப்பார்.
ம்
இப்போ உள்ள வந்து தேமுதிக எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நம்ம நினைக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து அவங்க கேட்பாங்க.
மூன்றுலேருந்து ஐ மூன்றுலேருந்து ஐந்து கேட்பாங்க.
அவங்க அவங்க ஐந்து கேட்பாங்க, இவங்க ரெண்டு கொடுப்பாங்க. ரெண்டே சீட்டு, ஒன்று அவங்க பையனுக்கும் இன்னொன்று அவங்க மச்சானுக்கும் கொடுப்பாங்க. இல்லை மூணு சீட்டு கொடுத்தா அவங்க குடும்பத்திலேயே மூணு பேருக்கு நிற்க சொல்லி கொடுப்பாங்க. வேற யாருக்கும் அவங்க வந்து சீட்டு கிடையாது. தேமுதிகவுக்கு ஒரு மூணு சீட்டும் பாமகவுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டும் கொடுத்தா முடிஞ்சிடுச்சு சில கதை. நூற்றி இருபது சீட்டில் தான் இவங்க, மீதி நூறு சீட் இருக்கு அவங்களுக்கு. நூற்றி இருபத்தஞ்சு சீட்டில் கூட வந்து டிஎம்கே வந்து நிற்கட்டும், இல்லை நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது
இருந்து அவங்க நூற்றி எழுபதை போட்டி போடுவாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது.
அதான் மீதி இருக்க அறுபது சீட்ல வந்து பிரிச்சு கொடுப்பாங்க. இந்த வாட்டி காங்கிரஸ்க்கும் வந்து குறைவாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஜெயிக்கிற கூட்டணி எதுவாக தானே தேவையா இருக்கு. திருமாவளவன் உள்ள இருந்தாருன்னா திருமாவளவன் நிச்சயம் பத்து சீட்டு கேட்பாருங்க. திருமாவளவன் பத்து சீட்டு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து இடதுசாரிகளும் வல இடதுசாரிகள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து பத்து சீட்டு கேட்பாங்க. ஏன்னா அவங்களோட இது பார்த்துட்டே வந்தீங்கன்னா திருமாவளவன் கொடுக்குற சீட்டு தான் வந்து இடதுசாரிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ திருமாவளவன் என்ன கே என்ன கோட் பண்ணுறாரோ அந்த கோட்டிங் வந்து கண்டிப்பாக வந்து இடதுசாரிகள் வந்து கேட்பாங்க. அப்போது இவங்கள பேச விடாமங்கிறதுக்காக பாமகன்ற ஒரு வலுவான கட்சி இன்னைக்கு இல்லை, அவங்களோட வந்து இப்போ கடந்த தேர்தலில் அவங்க இல்லை. ஒருவேளை இந்த லைட் இருக்கு இல்லைங்களா, இந்த நாலு மாதம் நடந்த வெளிச்சம் எல்லாமே பாமகன்ற ஒரு கட்சி வந்து திரும்பி வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் இதுவாக கூட வந்து உயிர் தெழுப்பி வச்சிருக்கு. அப்போது நாளைக்கு வந்து ramadoss ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இது நடந்துருச்சு அப்படின்னா மாறும் தானே நிச்சயம், நிகழ்வுகள் வந்து மாறும் தானே. ஆனால் அதெல்லாம் மாறக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கி வந்து குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் போயிட்டு எப்படியும் இது மாறவே கூடாது, எந்த விலை கொடுத்தாலும் வந்து பாமக உள்ளே வந்துடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்காங்க. அது வந்து எட்டாம் தேதி வந்து பாமக உள்ளேயா வெளியாங்கிறது எட்டாம் தேதி வந்து தெரிஞ்சிடும்.
ம் சரி, இப்போ இன்னொன்று என்னென்னா, தங்கர் பச்சான் தங்கர் பச்சானை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் அவரை பற்றி வெளியில் ஒரு பார்வை இருந்தாலும் ஒரு சமூக நீதியாக பேசக்கூடியவர், ஒரு சாதிக்கு அப்பால் ஒரு நபராகவே ஒரு ஊழலுக்கு எதிராக இதை மாதிரி தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இப்போ அவர் வந்து பாமகவில் வந்து அவருக்கு எதிரே நானே திடீர்னு ஐயா ஃபோன் பண்ணி போட்டி போட சொன்னார் அப்படின்னு சொல்லி தான் போட்டியிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவார். நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் சாதி கட்சி பாமகங்கிற சாதி கட்சியை பற்றி இந்த கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. ஏன்னா ஆணவ படுகொலையை பற்றி தான் அந்த படம் போல். இப்போ அதை வச்சு கேட்கும்போது பாமக எப்படி நீங்கள் சாதி கட்சின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பேசுறதை பார்க்க முடியுது.
ம்.
தங்கர் பச்சானோட அந்த ரியாக்ஷன் எப்படி பார்க்குறீங்க?
நான் நம்ம தான் சொல்கிறோம் இல்லைங்களா, யாரெல்லாம் வந்து மொழிப்பற்று, சாதிப்பற்று, இனப்பற்று இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் மூளை வந்து குறைவாக தான் இருக்கும். நேற்று அந்த பேட்டிலையும் நான் பார்த்தேன், தைலாபுரம் எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது, கட்சியோட தலைமை அலுவலகம் எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இவர் எடுத்த சொல்ல மறந்த கதை இருக்கு இல்லையா, சொல்ல மறந்த கதையில் வந்து வேல்முருகனோட வேல்முருகனும் அதில் வந்து ஒரு சீனில் வந்து வருவாருங்க, நெடுமாறனையா ஒரு சீனில் வருவார். இவருக்கு நேரடியாக தைலாபுரம் தெரியாமலாம் கிடையாது, இவருக்கு எல்லாமே தெரியும். இவருக்கு எதை பார்த்து சீட்டு கொடுத்தாங்க தங்கர் பச்சானுக்கு? இவரு சாதி பார்க்கல, இவருக்கு எதை பார்த்து வந்து சீட்டு கொடுத்தாங்க? பாமகல எதை பார்த்து சீட்டு கொடுத்தாங்க?
எந்த கட்சியில சாதி இல்லாமல் சாதி பற்றி வேட்பாளர் கொடுக்காம இருக்காங்களான்னு கேட்குறேன்.
நான் ஏங்க நம்ம சாதி, நம்ம தான் சொல்கிறோமே, சாதி இல்லாமல் எங்கேயும் இல்லைங்கிற நான் சாதி மறுப்பு எங்கேயுமே இல்லை, சாதியே பார்க்காம கொடுக்குறது நம்ம இல்லவே இல்லைன்னா சாதி கட்சின்னு நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. அப்போ எங்கள் கட்சியில் சாதி இல்லை நீங்களும் சொல்லக்கூடாதுல்ல. அப்போ நீங்களும் அவனும் ஒன்று தானே, நீங்கள் ஏன் வக்காலத்து வாங்குறீங்க? அப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன சாதின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க, அப்போ ஒத்துக்கணும்ல, ஆமாம் எங்களுக்கு சாதி கட்சின்னு ஒத்துக்கணும்ல, அதை ஒத்துக்கணும்ல. நீங்கள் ஒத்துக்காமல் இருந்தால் எப்படி? அப்புறம் தவறு தானே அது.
ம் ம்
அவர் ஏதோ நிறுவ முயல்றாரு, நாங்கள் வந்து ரொம்ப வந்து தூயவர்கள்னு சொல்லிட்டு நிறுவ முயல்றாரு. உங்களுக்கே அவரோட படங்கள்லேயே தொடர்ச்சியாக வந்து அவர் எந்த நிலப்பரப்பை காட்டுறாரு, எந்த மக்களை காட்டுறாருங்க, அவரோட படப்பங்களை தொடர்ச்சியாக அவரோட படங்களை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச வாழ்வியல் முறை வந்து அதுதான், அதை தான் காட்ட முடியும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிறந்த படைப்பாளி, சிறந்த ஒளிப்பதிவாளர், அதிலலாம் வந்து நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் சாதின்ற சின்ன வலைக்குள்ளே போயிட்டீங்களா அவங்க மூளையெல்லாம் மங்கிடுங்கிறதுக்கு இந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகள் தான் வந்து சான்று.
சரிங்க சார். பாமகவுடைய பாமகவுக்குள் ஏற்க ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல் இன்றைக்கி ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சந்திச்சிருக்காங்க. மீண்டும் அது வந்து பேசும் பொருளாக மாறியிருக்கு மாறியிருக்கு. இப்போது அப்பா மகன் சண்டை இது மூலமாக முடிவுக்கு வருமா அல்லது எட்டாம் தேதி அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும் அப்படின்றது குறித்து கட்டதை உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.